தேடிக்கொண்டிருக்கிறான். இந்த வாய் நிமித்தம் அநேக பாவம் பிறந்து கொண்டிருக்கிறது. இந்த நாளிலே செல்போனை பாருங்களேன், காலையில் எழுந்தவுடன் பெட் காப்பி கேட்க மாட்டாங்க, காலையில் எழுந்தவுடன் செல்போனை பார்க்குறாங்க. 6 மணிக்கு செல் ஆன் பண்ணா நைட்டு 12:30 மணிக்கு பேசி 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 பாவமான வார்த்தை பிறப்பிக்கிறதா இருக்கிறது. கிறிஸ்துக்கு பிரியமானவர்களே, இந்த தாவீது சொல்லுகிறா, என் வாயிலே பாவம் செய்யாமல் இருக்கவே என் வாய்க்கு ஒரு காவல் வைப்பா என்றார். காவலை வை என்றார். அந்த காவல் வைக்க வேண்டும் என்றால் ஒரு கடிவாளம் என்ற ஒரு சபை நமக்கு தேவைங்க, தேவை. உன்னை நேர் வழியில நடத்தணும். பாவமான காரியங்கள் உனக்குள்ள வராமல் இருக்க, உன் வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதத்தை கடந்து போக வேண்டும் என்றால் ஒரு கடிவாளம் என்ற சபை, பரிசுத்த சபை ஐக்கியம் நமக்குள் இருக்க வேண்டும் பிரியமானவர்களே.